அன்பு வணக்கம் அனைவருக்கும். நான் ARV Loshan என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுகின்ற ரகுபதி பால ஸ்ரீதரன் வாமலோஷன். 25 ஆண்டுகளுக்கு அண்மித்த வானொலி அனுபவம் கொண்டு ஒருவன். ஒரு வானொலியாளனாக, சமூக வலைத்தள பாவனையாளனாக, இப்போது ஒரு சட்டமானவனாக, யூடியூபராக, ஒரு ஸ்போர்ட்ஸ் காஸ்டராக, விளையாட்டு நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வரும் ஒருவராக, ஒரு செய்தியாளனாக, ஒரு சுயாதீன ஊடகவியலாளராக உங்கள் மத்தியில் என்ன தெரியும். இம்முறை திரு மனோ கணேசன் அவர்கள் தலைமையிலான ஜனநாயக மக்கள் முன்னணியின் ஒரு அங்கத்தவராக தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக கொழும்பு மாவட்டத்திலே ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தொலைபேசி சின்னத்திலே நான் தேர்தலில் போட்டியிடுகிறேன். திரு மனோ கணேசன் எங்கள் கட்சி கூட்டணியின் தலைவர் 11ஆம் இலக்கத்திலும், ARV லோஷனான நான் 13ஆம் இலக்கத்திலும் போட்டியிடுகிறோம். உங்கள் தயவான ஆதரவை இந்த வேளையில் வேண்டி நிற்கிறோம். நாங்கள் கொழும்பில் இருந்து 2 தமிழ் எம்பிக்கள் என்ற ஒரு கோஷம், என்ற ஒரு கொள்கையை முன்வைத்து இம்முறை நாங்கள் போட்டியிடுகிறோம். 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு கொழும்பு மாவட்டத்திலிருந்து 2 தமிழ் எம்பிக்கள் ஒரு காலமும் வந்தது கிடையாது. கௌரவ மனோ கணேசன் அவர்கள், என்னால் அன்போடு என்றும் மனோ அண்ணா என்று அழைக்கப்படுபவர், தமிழ் மக்களின் தனித்த குரலாக தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் உரித்துக் கொண்டிருக்கிறார். தனியொரு தமிழ் எம்பி. அவருக்கு துணையாக தமிழ் மக்களின் குரலுக்கு வலு சேர்க்க, தமிழ் மக்களின் கோரிக்கைகளை வென்றெடுக்க, தலைநகர் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை சரியான முறையில் உண்மையோடு வெளிப்படுத்த என்னை போல இளம் தலைமுறையைச் சேர்ந்த ஊடகவியல் மூலமாக மக்களது உரிமைகளையும் உணர்வுகளையும் அறிந்து கொண்ட ஒருவராக இன்னொருவர் கட்டாயமாக தேவை என்பதை நாங்கள் உணர்கிறோம். நீங்களும் அதை உணர்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதனால் என்னுடைய ஊடகத்துறை அனுபவம், மக்களோடு பழகிய விதம், மக்களோடு மக்களாக இந்த தலைநகரத்திலே வாழ்ந்தவன் என்ற அடிப்படையிலும், தமிழ் தேசிய கொள்கையில் ஊறியவர் என்ற அடிப்படையிலும், அனைத்து இன மக்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய மொழிவன்மை, அதுபோல மக்களோடு பழகிய அனுபவம் போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு ARV லோஷனான எனக்கும் உங்கள் வாக்குகளை வழங்க வேண்டும் என்று உரிமையோடு கோரி நிற்கிறேன். இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. தலைநகரத்தில் தமிழ் பேசும் மக்கள் எதிர்நோக்குகின்ற பல்வேறு சிக்கல்களை தலைநகரத்திலே 35 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருவோம். இங்கேயே என்னுடைய பிள்ளைகள் கல்வி கற்கின்றார்கள். ஒரு சாதாரண மத்திய வர்க்க குடும்ப வாழ்க்கையை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவோம் என்ற அடிப்படையில் நானும் புரிந்தவன். இதனால் இது எனக்கான மேலதிக தகமையாக தகுதியாக இருக்கும் என்று நீங்கள் நிச்சயமாக கருதலாம். வானொலி மூலமாக எனக்கு கிடைத்த பிரபலத்தை நான் அரசியல் அடையாளமாக பயன்படுத்தக்கூடாது என்று இப்போது யோசித்திருக்கிறேன். இதனால் மக்களோடு நெருங்கி பழகி அந்த மக்களது உணர்வுகளை புரிந்து கொள்கின்ற தன்மைகளை அண்மை காலமாக சுயாதீன ஊடகவியலாளராக வெளிவந்த பிறகு நான் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தேன். வானொலி அனுபவம் என்று வரும்போது சக்தி எஃப்எம்மில் 1998ஆம் ஆண்டு ஆரம்பித்த என்னுடைய பயணம் சக்தி எஃப்எம், சூரியன் எஃப்எம், அதுபோல வெற்றி எஃப்எம் ஆகிய 3 வானொலிகளிலும் சக்தி டிவி, வெற்றி டிவி ஆகியவற்றின் தொலைக்காட்சிகளிலும் என்னுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. சூரியன் எஃப்எம்மில் மிக நீண்ட காலம் பணிப்பாளராக பணியாற்றியவன் என்ற அடிப்படையில் அங்கே ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி கொண்டவன். அதுபோல பல இளம் ஒலிபரப்பாளர்களை அடையாளம் கண்டுகொண்டவன் என்ற பெருமையும் எனக்கு எப்போதும் இருக்கிறது.
மொழி என்பதை சரியான முறையில் கடைக்கொள்ள வேண்டும். எங்களது மொழியின் அடையாளத்தை மிகச் சரியான முறையில் எதிர்காலத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். மொழி சார்ந்த விழுமியங்களை ஒரு ஊடகவியலாளனாக, ஒலிபரப்பாளனாக சரியான முறையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஊடக அறக்கட்டுக்கோப்பு எப்போதும் எனக்கு இருக்கிறது. இன்று வரை என்னால் முடிந்த ஊடக கற்கனர்களுக்கு உதவி வருகிறேன். அங்கீகரிக்கப்பட்ட ஊடக கற்கனர்களுக்கு என்னால் முடிந்தவரை வளவாளராக, விரிவுரையாளராக சென்று வருகிறேன் என்பது எனக்கான இன்னும் ஒரு தனி அடையாளமாக இருந்து வருகிறது. என்னுடைய தந்தையார் ஒரு வங்கியாளராக இருந்தவர். தாயார் ஒலிபரப்பு துறையில் அனுபவம் கொண்ட ஒருவர். அதுபோல இன்னும் பல்வேறு தனியார் நிறுவனங்களில் பணியாற்றிய அனுபவம் கொண்ட ஒருவர். என்னுடைய சகோதரர்கள் 2 பேரும் கொழும்பு மற்றும் களனி பல்கலைக்கழகங்களிலே கற்றவர்கள். நாங்கள் 3 பேருமே இந்து கல்லூரி கொழும்பிலே எங்களது கல்வியை மேற்கொண்டவர்கள். கொழும்பிலே நான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலும் 2 ஆண்டுகள் கற்றிருக்கிறேன். ஊடகத்துறை டிப்ளோமா தொடக்கம் இன்னும் பல்வேறு கல்வி தகுதிகள், கல்வி தகமையில் கொண்ட ஒருவனாக இருக்கிறேன். நான் ஸ்ட்ராட்டஜிக் மார்க்கெட்டிங் என்று சொல்லப்படுகின்ற இலக்கு சார்ந்த சந்தைப்படுத்தலில் பட்டதாரியானவன். இப்பொழுது சட்டக்கல்லூரியில் சட்டம் கற்கிற மாணவனாக இருக்கிறேன். இது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக இந்த ஊடகத்துறை மூலமாக நேர்மையாக ஊடகத்துறையின் ஒலிபரப்புத்துறையில் இருந்தவன் என்ற அடிப்படையில் அதற்கான உரிமையையும் இப்பொழுது உங்கள் மத்தியில் கோரியிருக்கிறேன். இதன் மூலமாக மக்களது உணர்வுகளை புரிந்து கொண்டவன் என்ற அடிப்படையில் இம்முறை தேர்தலில் மனோ கணேசன் அவர்கள் இலக்கம் 11, ARV லூசனான நான் இலக்கம் 13, இந்த 2 எம்பிக்களும் கொழும்பிலே உங்கள் குரல்களாக ஒலிக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் மட்டுமல்ல, உங்களுடைய தேவையாகவும் இருக்கும் என்பது நிச்சயமாக தெரியும். கொழும்பிலே உள்ள கல்வி பிரச்சனைகள், காணி பிரச்சனைகள், வீட்டு பிரச்சனைகள், அடுக்குமாடி தொடர் பிரச்சனைகள், கொழும்பு எதிர்நோக்குகின்ற பல்வேறு சவால்களுக்கு தெளிவான தீர்வை கொண்டு வருகின்ற எண்ணம் எங்களுக்கு இருக்கிறது. பாடசாலைகளை பொறுத்தவரையில் மாணவர் அனுமதி, பாடசாலைகளின் வளப்பற்றாக்குறை, ஆசிரிய வெற்றிடங்கள் உட்பட இப்படியான விடயங்களை தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்ற, பாடசாலைகளின் வளப்பற்றாக்குறைகளை மிக நேர்மையாக நேர்த்தியாக நிறைவு செய்து வருகின்ற ஒருவராக மனோ கணேசன் இப்பொழுதும் விளங்கியிருக்கிறார். அவரோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய, இந்த குரலுக்கு வலிமை ஊட்டக்கூடிய ஒருவராக நான் நிச்சயமாக இருப்பேன். வெளிப்படையான அரசியல், உண்மையான அரசியல், எந்த விதத்திலும் வருமானம் ஈட்ட தேவையில்லாத ஒரு அரசியல் என்பது என்னுடைய தனிப்பட்ட கொள்கையாக இங்கே இருக்கிறது. இதன் அடிப்படையில் உங்களது தேவைகளை நிறைவேற்றக்கூடிய, உங்களது குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிக்கக்கூடிய ஒருவராக நானும் இருப்பேன் என்ற நம்பிக்கையை இப்பொழுது உறுதிமொழியோடு வழங்குகிறேன். எனவே ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தொலைபேசி சின்னத்தில் 11 மனோ கணேசன், 13 ARV Loshan என்பது உங்கள் ஞாபகமாக இருக்கட்டும். உங்களது கருத்துக்கள், உங்களது கேள்விகள், நீங்கள் முன்வைக்கப் போகின்ற பல்வேறு விடயங்கள் ஆகியவற்றை தயவு செய்து என்னோடு உடன் தொடர்பு கொண்டு நீங்கள் அறிய தரலாம். என்றும் உங்கள் அன்பின் ARV Loshan.